அடர்ந்த காட்டுக்குள் வாழ்ந்த வேட்டுவர்களின் குலத்தில் பிறந்த சிறுவன் திண்ணன் வலிமை, தைரியம் நிறைந்தவனாக வளர்ந்தான். ஒரு நாள் வேட்டையாடிக் கொண்டிருந்த போது காட்டின் மடலில் ஒரு சிவலிங்கத்தை கண்டான். அப்போது அவன் மனதில் ஏதோ ஒரு தெய்வீக ஈர்ப்பு தோன்றியது. யார் என்று கூட தெரியாமல் தன்னிடமிருந்த காட்டு மலர்களையும் வேட்டையாடி கொண்டு வந்த மாமிசத்தையும் அன்போடு சமர்ப்பித்தான். அசுத்தம் போல தோன்றினாலும் அவனது உள்ளம் நிறைந்த பக்தியை சிவபெருமான் புன்னகையோடு ஏற்றுக்கொண்டார். தினமும் திண்ணன் அங்கே வந்து வாய் கொண்டு நதி நீர் எடுத்து அர்ப்பணித்து, அண்ணா, உங்களுக்கு பசி இருக்கும் என்று நினைத்து உணவு வைக்கத் தொடங்கினான். கிராம மக்கள் அவனை பழித்தாலும் திண்ணனுக்கு அந்த கல் ஒரு சகோதரன், ஒரு தெய்வம் போலவே இருந்தது. ஒரு நாள் சிவலிங்கத்தின் கண்ணில் இரத்தம் வழிய திண்ணன் அதிர்ச்சி அடைந்து, அண்ணா, உங்களுக்கு கண்ணில் காயமா? கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் என்று சொல்லி தன் கண்ணையை எடுத்து சிவலிங்கத்தின் கண்ணில் வைத்தான். காயம் நிற்க அடுத்த கணம் இரத்தம் சிந்தியது. திண்ணன் அச்சமின்றி, இந்த கண்ணையும் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லி கண்ணை எடுக்க தயாரானான். எங்க வைக்கணும் என்று அடையாளம் பார்க்க தன் காலால் லிங்கத்தின் இடத்தை தொட்டு கண்ணை எடுக்க முனைந்தவுடன் சிவபெருமான் கருணையோடு தோன்றி, போதும் மகனே, உன் பக்தி என் இதயத்தை உருக்கியது. இனிமேல் நீ KannappaNayanar என்று அருள் புரிந்தார். உடனே கண்ணப்பர் சிவபெருமான் வாகனமான நந்தியில் ஏறி சிவலோகத்துக்குச் சென்றார். இதனால் உலகம் அறிந்தது, பக்திக்கு சுத்தம், விதி, சாதி, கல்வி எதுவும் தேவையில்லை. அன்பும் உண்மையும் இருந்தால் சிவபெருமான் அதை ஏற்றுக்கொள்வார்.